வணக்கம். இன்னைய வீடியோ பதிவில் கலாமின் சொத்து அப்படிங்கிற டாப்பிக்கில் ஒரு சின்ன நியூஸ் வந்திருக்கு. அது எந்த காலத்து நியூஸ் அப்படின்னு எனக்கு தெரியாது, ஆனால் எப்படிப்பட்ட நியூஸ் அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். ஆறே வரியில் மதிப்பிற்குரிய கலாம் ஐயாவை பார்த்துட்டு ஆறே வரியில் சொல்லியிருக்காங்க. அவர் எவ்வளோ எளிமையாக வாழ்ந்திருக்கார் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதுவும் அதாவது ஒரு பிரசிடெண்ட்டாக சயின்டிஸ்ட்டாக இருந்த நம்ம கலாம் ஐயா அவர்கள் நினச்சிருந்தா எவ்வளோ கோடீஸ்வரனாக வேணாலும் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் எவ்வளோ எளிமையாக வாழ்ந்திருக்காங்க. இந்த 6 வரியில் சொன்னதும் ஹார்ட்டை டச் பண்ணுற மாதிரி ஒரு அழகான வரியாக இருந்துச்சு. நமக்கு ஆல்ரெடி தெரியும், ஆனால் அந்த வரிகளை பார்த்தா இன்னும் வந்துட்டு மதிப்பு அதிகமாக கூட தான் செய்யுது. ஸோ என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்களேன். அதாவது சமீபத்தில் அப்துல் கலாமின் சொத்து கணக்கை வந்து ஆராய்ச்சி செஞ்சு சமர்ப்பிச்சாங்களாம். அவர் விட்டு சென்றது என்ன அப்படின்னா 2500 புத்தகங்கள், ஒரு லைப்ரரியே கலாம் ஐயா அவர்கள் வச்சுருந்துருக்காங்க. அவர் ஆல்ரெடி படிப்பார், நல்லா எழுதுவார், நிறைய வசனம் எல்லாமே சொல்லுவார், நமக்கு தெரியும். ஆனால் 2500 புத்தகங்களை வச்சுருந்தார் அப்படிங்கிறது செம்ம. அது மட்டும் இல்லை, ஒரு கை கடிகாரம், 6 சட்டை பாருங்கள், 6 சட்டை தான் வச்சுருந்துருக்காரு கலாம் ஐயா. 4 பேண்ட்டு, 3 கோட், ஒரு ஜோடி செருப்பு, ஒரு ஜோடி ஷூ. ஸோ இவ்வளோ தான் வச்சுருந்துருக்காரு. அவர் நினச்சிருந்தா எவ்வளவோ வச்சுருந்துருக்கலாம், ஆனால் இவ்வளோ எளிமையாக வாழணும் அப்படின்னு நினச்சி வாழ்ந்துருக்காரு பாருங்களேன். ஸோ அந்த நியூஸை கேட்கும்போது பணத்தை தான் மட்டுமே வச்சு வாழணும், அடுத்தவனுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிறவங்களுக்கு மூஞ்சில் அடித்த மாதிரி இருக்கும் இந்த நியூஸ் எல்லாம் பார்த்தாக்க. ஸோ இதுக்கப்புறமாவது வந்து நிறைய பேர் திருந்துவாங்களா என்னென்னு தெரியல. இல்லாதவங்களுக்கு தயவுசெய்து கொடுத்து உதவுங்க. இந்த கலாம் ஐயா மாதிரி வாழணுன்னா இதுக்கப்புறம் யாரெல்லாம் சாத்தியமானா டவுட்டு தான். ஆனால் வாழணும். இதே போல் வாழ்ந்தால் நிறைய பேர் வந்துட்டு நல்லா வாழலாம். பசி பட்டினி இருக்காது, ஏழை அப்படிங்கிற பேச்சே இருக்காது. ஸோ அதுக்காக தான் இந்த நியூஸு. கலாம் ஐயாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. நம்ம மனசில் எப்போதுமே நீங்காத ஒரு இடம் பிடிச்சிருக்காரு. ஆனால் அந்த நியூஸை பார்த்த அப்புறம் இன்னும் மதிப்பு உயருதே தவிர குறையிலன்னு தான் சொல்லணும். செம்ம. நன்றி.